அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, வெங்காயம், அதாவது பல்லாரி வெங்காயம் மீன்ஸ் பெரிய வெங்காயம், அதாவது தாவரம் பொட்டானிக்கல் நேம் அதை சொல்லணும்னா அல்லியம் செபாவர். இந்த அல்லியம் செபாவரை தான் நம்ம நட்டிகிட்ருக்கோம். என்ன எப்படி நட்டுறோம்னா, இது எப்படி எப்படிலாம் முறைகள் இருக்குது. நம்ம நடவு முறையில் நாத்தாங்கல்லேருந்து பயிரிட்டு செய்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த பெரிய வெங்காயம் குறித்து சில முறைகளை நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பல்லாரி வெங்காயம், அதாவது அல்லியம் செபாவர், ஒரு முக்கியமான வேர் காய்கறி. இது காய்கறியில் ஒரு வேர் காய்கறி ஆகும். இது பல இந்திய உணவுகளில் பிரதான மூலப்பொருளாக இருக்குது. இது அல்லியம் குடும்பத்தை சேர்ந்தது. நம்ம பொட்டானிக்கல் நேம் சொல்கிறது இது மாதிரி தான். இதில் பூண்டு, லீக்ஸு மற்றும் வெங்காயம் எல்லாம் சேர்ந்துருக்கும். இதில் வந்து அதிகமாக கந்தகம் சேர்மங்கள் இருக்கும், கந்தகம், சல்ஃபர். அதனால தான் பாருங்க, இது வந்து சுவை மற்றும் நம்ம ஒரு ஃப்ளேவர், அரோமா, அந்த நறுமணத்திற்காகத்தான் முதல் அறியப்பட்டது. வெங்காயம் அதிகமாக எங்கே விளையுதுன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா மற்றும் குஜராத் மாநிலங்களில் வெங்காயம் இதை இந்த இதை அதிகமாக நடுறாங்க விலை. ஆனால் வெங்காயம் அதிகமாக உற்பத்தி செய்ய நாடுகள்லேயே இந்தியாவும் ஒன்று. இந்தியா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் சுமார் முப்பத்தி ரெண்டு மில்லியன் மெட்ரிக் டன் வெங்காயத்தை உற்பத்தி செஞ்சுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதன் சாகுபடி மொத்த பரப்பில் எவ்வளோ இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா ஒன்று புள்ளி ஒம்பது நாலு மில்லியன் ஹெக்டேர். ஆனால் இப்போ நம்ம செஞ்சுட்டுருக்கலாம் ஒரு சும்மா ஒரு ஒரு வீட்டு தோட்டம் மாதிரி தான் இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அங்கே அது இந்தியாவுடைய மொத்த பரப்பளவில் one point nine four million million ஹெக்டேரில் போட்டிருக்காங்க. இந்தியாவில் இந்த வெங்காயத்தினுடைய தேவை அதிகமாக இருக்குது. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பல்லாரி வெங்காயம் தென்னிந்தியாவில் விட கொஞ்சம் யூசேஜ் கம்மியாக இருந்தாலும் வட இந்தியர்கள் மோஸ்ட் ஆஃப் the ரொம்ப அதிகமான மாநிலங்களில் வட இந்தியாக்களில் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்து பல்லாரி வெங்காயத்தோட தேவை மிக அதிகமாக இருக்குது. மேலும் இந்த பயிர் பாட்டில் வந்து இந்த பயிர் நட்டுறதுல விவசாயிகளுக்கு ஒரு முக்கிய ஆதாரம் என்ன, வருமானம் தான் இருக்குது. சரி சார், இதுக்கு எப்படி சார் மண் இருக்கணும்? இது மண் எப்படி பார்த்தோம்னா, இது கிட்டத்தட்ட இந்த வெங்காயத்தை வந்து அனைத்து மண் வகைகளிலுமே நம்ம இந்த வெங்காய சாகுபடியை பண்ணலாம். இருக்கணும். அப்படி அனைத்து மண்ணுன்னு சொன்னால் கூட அந்த மண்ணில் நல்ல வடிகால் வசதி இருக்கணும், தண்ணி தேங்கி இருக்கக்கூடாது, ஈரப்பதத்தை தக்க வைக்கவும் இருக்கணும், தண்ணி தேங்கவும் கூடாது. அதில் அதுபோல் பொதுவாக எப்படி இதில் இருக்கணும்னா, கரிமப் பொருட்கள் நிறைந்த களிமண், நல்லா கரேன்னு இருக்கும் பார்த்தீங்களா, கரிமப் பொருட்கள் நிறைந்த களிமண் மண்ணிலிருந்து களிமண் மண்ணுக்கு ஏற்றதாக இருக்கணும். அதை இப்போ அந்த அந்த அதனுடைய பிஹெச் எவ்வளோ இருக்கும் தெரியுமா? அந்த மண்ணினுடைய பிஹெச் ஆறு டு ஏழு புள்ளி அஞ்சு கார விகிதம். ஸோ வெங்காயம் அதிக அமிலத்தன்மை, உப்பு மற்றும் கார மண்ணிற்கு உணர்தின் உண உணர்திறன், அதாவது பேசிசிட்டி சென்சிட்டிவ் கொண்டது.
வயலில் நீர் தங்குறதை தவிர்க்கணும். இந்த வெங்காய வயலில் நீர் தங்குறதை விடக்கூடாது. இப்போ நம்ம வெங்காயத்தை வளர்ப்பதற்கு இப்போ நட்டுக்கிட்டு இருக்கோம் பார்க்குறீங்க லேடிஸ், இதை எப்படி வளர்க்குறோம்? இதெல்லாம் த்ரீ மெத்தட்ஸ், மொத்தம் மூணு மெத்தட் இருக்குது. வெங்காயத்தை வளர்ப்பதற்காக பல்லாரி வளர்ப்பு மூன்று முறைகள் இருக்குது, வெவ்வேறு முறைகள் இருக்குது. அதில் அந்த சாகுபடி செய்கிறத பொறுத்து மூணு மாறும். ஒன்று, நாற்றாங்கல்ல விதைகளை விதைச்சு பின்னர் பிரதான வயலில் நாற்றுகள் நடவு செய்வது. ரெண்டாவது மெத்தடு, பச்சை வெங்காய உற்பத்திக்காக சிறிய குமிழ்களை வளர்ப்பது. மூணாவது, ஒளிபரப்பு, அதாவது நேரடி விதைக்கிறது, அதை ஜென்ரலாக ஒளிபரப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த மூணு தான். சரி, பார்த்துருப்பீங்க, இந்த சிறிய குமிழிகள்லாம் வளர்க்குறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் நர்சரி மேலாண்மை, வெங்காய நாற்றுக்களை வந்து இது எப்படி சார் அந்த நாற்றாங்கால் படுகை செய்ய, நம்ம நாற்றாங்கால் படுகையிலேருந்து எடுக்க போகிறோம். நம்ம நாற்றாங்கால் எப்படி அங்கே ஒருத்தன் அந்த அம்மா பிடிங்கிட்டு வந்தாங்களே, நாற்றாங்கால் வந்து பிடிங்கிட்டு இருந்தாங்களே, அந்த நாற்றாங்காலை எப்படி வச்சுருந்தோம்னு சொன்னால், இப்போ இப்போ அந்த நல்ல நாற்றாங்கால் பகுதியை நல்லா உழுது அதில் ஒரு ரெண்டு லிட்ரு ட்ரைகோடெர்மா ஹார்சினியத்தை கலந்து அது நல்லா வே ஏன்னா நட்டும்போது வேர் அழுகக்கூடாது, ஈரப்பதம் வரக்கூடாது, அந்த கழுத்து பகுதியில் அழுகல் வரக்கூடாது. அப்புறம் அந்த மண்ணில் வந்து அப்புறம் நோய்களையும் கட்டுப்படுத்தணும். இதுக்காக தான் அந்த ட்ரைகோடர்மா ஹார்சினியத்தை நம்ம சே சேர்க்கணும். இது வந்து நம்ம அந்த ஒரு அது என்ன சொல்கிறது, பத்து டு பதினஞ்சு சென்டிமீட்டர் உயரம் மற்றும் வசதியாக அது நீளமாக இருக்கக்கூடிய படுக்கைகளை தயார் செஞ்சு அந்த படுக்கைக்கிடையே எழுபது சென்டிமீட்டர் இடையில நம்ம பராமரிக்கணும். அப்புறம் அதை வந்து ஒரு ஏக்கருக்கு சுப்பா மூணு கிலோ விதைகள்லாம் இங்கே போட்டிருக்காங்க. நம்ம இங்கே போட்டெல்லாம் வந்து அரை அரை கிலோ தான் போட்டிருந்தோம். நம்ம இங்கே நம்ம நம்ம நடவு நாற்று பாவி இருந்தது அரை கிலோ தான். இதை எப்படி விதைகளை விதை செய்கிறது, விதை நேர்த்தி உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது விதைக்கிறதுக்கு முன்னே விதைக்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம வந்து விதை மெத்தடு செய்யலை, நம்ம நடவு செய்கிறோம். நம்ம நேர இப்போ இதை வந்து முதல் என்ன செய்யணும்னா, இது நம்ம நடவுன்னு சொல்லியாச்சு. நம்ம விதை அதை ஏற்கனவே ரெண்டு மெத்தட் நம்ம இங்கே அடாப்ட் பண்ணலை. இங்கே நாத்தாங்காலேருந்து நாட நாற்றை பிடுங்கி இந்த மூன்று பெண்கள் நட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. இது எப்படி சார் முதல்ல இந்த இடம் இந்த இடத்த எப்படி உழுவுக்கு நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள் அங்கே காமிச்சாச்சு, நாங்கள் எப்படி பண்படுத்தி இருந்தோம் இடத்த அப்படின்னு. நல்லா உழவு செய்யணும். கடைசி உழவும் போது சும்மா ஒரு நல்ல நிறைய தொழு உரங்களை போட்டு நாட்டு நடுறதுக்கு ஏதுவாக தட்டையான பாத்திகளை அல்லது நல்ல அல்லது அகலமான பாத்திகளை உருவாக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு டு ரெண்டு மீட்ரு ஒன் பாயிண்ட் ஒன்றரை டு ரெண்டு மீட்ரு அகலமும் மற்றும் நாலு டு ஆறு நீளமுள்ள தட்டையான படுக்கைகளை தயார் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அகலமான பாத்திகளில் நூற்றி இருபது சென்டிமீட்டர் அகலமும் பதினஞ்சு சென்டிமீட்டரு உயரமும் கொண்ட பாத்திகளை ரெண்டு பாத்திகளுக்கு இடையே நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் நான் உள்ள நாற்றுகளை நடவு செய்திருக்க முன்னே பாத்திகளை நீர் பாய்ச்சணும் நடவுக்கு முன்னாடி. இதுதான் வந்து நம்ம இந்த வெங்காயம் பயிர்றதுக்கு முன்னாடி நாம் இடத்தை தயார் பண்ணிக்கிறது. ஆக நீர் மேலாண்மை பொறுத்தளவுக்கு இது முக்கியமான நீர்ப்பாசனம், இது கண்டிப்பாக பேசணும், அவசியம் வேணும். இது வந்து பத்து டு பதினஞ்சு நாட்கள் இடைவெளியில் நீர் பாய்ச்சணும். அறுவடைக்கு பத்து நாளுக்கு முன்னால் நீர் பாய்ச்ச நிறுத்தணும். வெங்காயத்தின் வளர்ச்சி மற்றும் அதனுடைய வளர்ச்சியை பாதிக்கணுங்கிறனால அதிக நீர்ப்பாசனம் வந்து விடக்கூடாது. இன்னும் சொட்டு நீர் பாசனத்தை பின்பற்றினா ரொம்ப நல்லது. ஆக களை மேலாண்மை முக்கியம். களைகள் எடுத்து இது நிறைய அவசியம். ஆக இந்த காணொலியில் நாம் இந்த பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் குறித்து சில விஷயங்களை தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவோம். நன்றி. பாய் பாய்.
ஏன் ஒரு மூணு பக்கத்துல போட்டு.